நல்ல ஒரு வளமான கன்று மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இன்றைக்கி காலையில் கன்று ஈன்ற மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விலைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் தலையீத்து கன்று மாடுங்க. நாலு பல்லில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல பெரிய சைஸ் HF மாடுங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. இதே மாட்டை நம்ம சந்தையில் போய் பார்த்தோன்னா அப்படியே அந்த பேக்லேயே கேமரா வச்சுட்டே போயிட்டு ஒரு லட்ச ரூபா விலை சொல்லுவாங்க. நான் பார்த்துருக்கேன். நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. நல்ல ஒரு மடி அமைப்போடு இருக்குங்க. நல்லா அடைச்ச மடி அமைப்பு கொண்ட மாடு. அந்த அந்த மடி பாருங்கள், அந்த தொப்புள் கொடி வரைக்கும் நல்ல பெருமடியாக இருக்குது. அந்த அறையிலேருந்து நல்ல பெருமடியாகவே எடுத்திருக்குங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இளம் பொருள் தான், தலையீத்து மாடு. ஒரு ஐந்தாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்தலாம். மாடு நல்ல குவாலிட்டி இருக்குங்க. இந்த குவாலிட்டியில் நாம் மெயின்டைன் பண்ணால் அடுத்த ஈத்து கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். பல்லுலேயும் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இன்றைக்கி காலையில் ஒரு அழகான காலக்கன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. நாலு பல்லு தான் போட்டிருக்கு. அதையும் வீடியோவில் காட்டியிருக்கேங்க. காலக்கன்று பாருங்கள், நல்ல வளமாக இருக்குங்க. நல்ல பெருங்கண்ணாவே ஈன்றிருக்கு. மடி மாடு வந்து இப்போ கொடியெல்லாம் சுத்தமாக ஈனிருச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. மாடு கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தேழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாக நண்பர் ஹரி அவர்களை தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.